வணக்கம். இது பிரான்சிலிருந்து ஒலிபரப்பாகும் TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக தொடர்கின்றது. TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் கார்ஷுலா கோனிஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். மத்திய வங்கி பிணமுறை மோசடி குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ள முன்னாள் மத்திய வங்கி ஆளுநர் அர்ஜுன மகேந்திரனை சிங்கப்பூர் இலங்கைக்கு நாடு கடத்துவதற்கு மறுத்துள்ளதான தகவல்கள் வெளியாகியுள்ளன. யாழ்ப்பாண நகர் பகுதியில் யாழ் மாவட்ட தீவக கடத்தொழிலாளர் சங்கங்களின் ஏற்பாட்டில் கண்டன பேரணியொன்று இன்று முன்னெடுக்கப்பட்டது. அண்மை காலமாக இந்திய இழுவைமடி படகுகளின் அத்துமீறிய மீன்பிடி நடவடிக்கை அதிகரித்துள்ளதாக சொல்லி இந்த போராட்டம் இடம்பெற்றிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் தாதியர் சேவைக்கு வழங்கப்படும் கொடுப்பனவுகளை குறைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து நாடளாவிய ரீதியில் போராட்டத்தில் ஈடுபடுவதற்கு தாதியர் சேவையில் உள்ளவர்கள் தீர்மானம் மேற்கொண்டுள்ளார்கள். உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் கூட்டாக களமிறங்குவதற்கு இதுவரையில் தமிழர்களின் ஏழு கட்சிகள் இணங்கியிருப்பதோடு மேலும் சில கட்சிகள் கூட்டில் இணைவதற்கான விருப்பத்தை வெளிப்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இது நேரம் இந்த கலந்துரையாடலில் பங்கேற்ற விக்னேஸ்வரன் தரப்பு இறுதி முடிவினை விரைவில் அறிவிக்கும் என்று தெரிவித்துள்ளதோடு கூட்டணி அமைக்கும் இரண்டாவது கலந்துரையாடலில் Tamil தேசிய பசுமை இயக்கம் கலந்துரையாடலில் பங்கேற்கவில்லை. நாடாளுமன்றத்தின் அரசியலமைப்பு அலுவல்கள் குழுவின் உறுப்பினராக நாடாளுமன்ற உறுப்பினர் சத்தியலிங்கம் நியமிக்கப்பட்டிருக்கிறார். இலங்கையில் அதிகரித்து வரும் துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் குறித்து எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா கவலை தெரிவித்தார். வன்முறை குற்றங்கள் குறித்து அரசாங்கத்தின் பதில் என்ன என்று அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவை இலங்கை தொடர்பில் ஒரு நிலைப்பாட்டையும் உக்ரைன் தொடர்பில் வேறு ஒரு நிலைப்பாட்டையும் பின்பற்றுவதாக தெரிவித்துள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அரசாங்கமும் அரசியல் கட்சிகளும் இதுகுறித்து தீவிர கவனம் செலுத்த வேண்டும் என்ற வேண்டுகோளை விடுத்திருக்கிறார். தேசிய வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபையின் புதிய தலைவராக அரவிந்த் ஸ்ரீநாதா நியமிக்கப்பட்டிருக்கிறார். சேவை ஏற்றுமதிக்கு பதினைந்து சதவீத வரி விதிக்கப்பட்டதால் சேவை ஏற்றுமதி வழங்குநர்களுக்கு எந்த அநீதியும் ஏற்படவில்லை என்று கூறிய தொழிலாளர் மற்றும் பொருளாதார மேம்பாட்டு அமைச்சர் அனில் ஜெயந்த, நாட்டின் வருமான வரி கொள்கையின் கீழ் ஒவ்வொரு நபரும் வருமான வரி செலுத்த வேண்டிய கட்டாயத்தில் உள்ளார்கள் என்று குறிப்பிட்டார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் கலந்துரையாட தேர்தல் ஆணைக்குழு இன்று காலை கூடுகிறது.
நீதியான சமூகத்துக்கான தேசிய இயக்கத்தின் நிபுணர் கலந்துரையாடல் நாரம்பிட்டியில் உள்ள ஜானகி ஹோட்டலில் அண்மையில் நடைபெற்றது. இதில் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்கா குமாரதுங்க மற்றும் முன்னாள் சபாநாயகர் கரி ஜெயசூரிய, வழக்கறிஞர்கள் சங்க தலைவர் வழக்கறிஞர் ராஜீவ் அமரசூரிய, வழக்கறிஞர் லால் அமரசூரிய ஆகியோரும் கலந்து கொண்டார்கள். இலங்கையின் மனித உரிமை மீறல்கள் குறித்த விசாரணைகளுக்காக எதிர்காலத்தில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளர் அலுவலகத்தின் உதவியை நாட வேண்டிய அவசியமில்லை என்று முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்திருக்கிறார். நீண்ட கால நிலையான வேலைவாய்ப்பு வழங்குவதாக கூறி சமூக ஊடகங்கள் மூலம் பகிரப்படும் விளம்பரம் பொய்யானது என்று தொழில் அமைச்சு விசேட அறிவித்தல் ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. பிரபல சிங்கள பாடகர் ராஜ் வீரரண்ண இன்று காலை வெலிக்கடை போலீஸ் நிலையத்துக்கு சென்றார். தனது நற்பெயருக்கு களங்கத்தை ஏற்படுத்தும் வகையில் சமூக ஊடகங்களில் கருத்து வெளியிட்டு வரும் நபர் ஒருவர் குறித்து வழங்கப்பட்ட முறைப்பாடு ஒன்று தொடர்பான விசாரணைக்காக அவர் வெலிக்கடை போலீஸ் நிலையத்துக்கு சென்றார். உஸ்வெட்ட கெய்யாவ கடற்கரையில் நபர் ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பில் மேலும் ஒரு சந்தேக நபர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். மித்தனிய முக்கொலை தொடர்பில் கைது செய்யப்பட்ட மூன்று சந்தேக நபர்களையும் தொன்னூறு நாட்கள் தடுப்பு காவலில் வைத்து விசாரிக்க காவல்துறையினருக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. பாணாந்துறையில் உள்ள வீட்டிலிருந்து திருடப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் எண்பத்தி இரண்டு கையடக்க தொலைபேசிகளுடன் வீட்டின் உரிமையாளரான பெண் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரியில் மனித யானை மோதல்களால் சுமார் நாற்பத்தி மூன்று யானைகள் இறந்ததாகவும் அதே காலகட்டத்தில் மூன்று பேர் கொல்லப்பட்டதாகவும் சுற்றுச்சூழல் அமைச்சர் கலாநிதி தம்மிக படபெத்தி இன்று தெரிவித்தார். நாடளாவிய ரீதியில் வடக்கு, கிழக்கு, ஊவா, சப்ரகமுவா மற்றும் மத்திய மாகாணங்களில் உள்ள Tamil பாடசாலைகளுக்கு இன்றைய தினம் விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. மகா சிவராத்திரி விரதம் நேற்று அனுஷ்டிக்கப்பட்ட நிலையில் இன்றைய தினம் மாணவர்களுக்கு ஏற்படக்கூடிய அவசரியங்களை கருத்தில் கொண்டு விடுமுறை வழங்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக மாகாண கல்வி அமைச்சுகள் அறிவித்துள்ளன. வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் மாத்தளை, நுவரெலியா மற்றும் அம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியிருக்கிறது. நெடுங்கேணி வெடுக்குநாரி மலையில் சிவராத்திரி தின விசேட பூசைகள் அமைதியாக இடம்பெற்றிருக்கிறது. Colombo செட்டியார் தெருவின் இன்றைய தங்க விலை நிலவரப்படி இருபத்தி ரெண்டு கரட் தங்கம் இரண்டு லட்சத்தி பதிமூவாயிரம் ரூபாவாகவும் இருபத்தி ரெண்டு கரட் தங்கத்தின் ஒரு கிராம் இருபத்தி ஆறாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஐந்து ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுகிறது. இந்திய செய்திகளில் ஹிந்தி எத்தனையோ இந்திய மொழிகளை விழுங்கியிருப்பதாக முதல்வர் ஸ்டாலின் பதிவிட்டிருக்கிறார். டெல்லி சட்டப்பேரவை வளாகத்துக்குள் ஆம் ஆத்மி சட்டசபை உறுப்பினர்கள் நுழைவதை தடுத்து நிறுத்துவதாக எதிர்க்கட்சித் தலைவர் அதிசி தெரிவித்திருக்கிறார். குஜராத் நகராட்சி தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியால் நிறுத்தப்பட்ட எண்பத்தி இரண்டு இஸ்லாமிய வேட்பாளர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள்.
தெலுங்கானா மாநிலம் ஸ்ரீசைலம் கால்வாய் சுரங்கப்பாதையில் சிக்கியுள்ள தொழிலாளர்களை மீட்க நில அதிர்வுக்கான தேசிய மையத்தின் உதவியை மாநில அரசு கோரியிருக்கிறது. Tamil Nadu டின் ஆழ்கடல் பகுதிகளில் ஹைட்ரோ கார்பன் எடுப்பதற்கு ஒன்றிய அரசு ஏல அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. பெட்ரோலியம் மற்றும் இயற்கை எரிவாயு அமைச்சகம் ஏல அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. தொழில்நுட்பத்தின் அதிகப்படியான மற்றும் பிரச்சினைக்குரிய பயன்பாட்டினால் அடிமையாகும் குழந்தைகள், இளைஞர்களுக்கு உதவ மேம்பட்ட ஆராய்ச்சி மையம் அமைக்கும் பரிந்துரைக்கு இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கவுன்சில் சமீபத்தில் ஒப்புதல் அளித்தது. இதைத் தொடர்ந்து இந்தியாவிலே முதல் முறையாக டெல்லி எய்ம்ஸ் மருத்துவமனையில் புதிய ஆய்வு மையம் அமைக்கப்பட இருக்கிறது. கடந்த பத்து ஆண்டுகளில் நீதிமன்ற வழக்குகளுக்காக மத்திய அரசு நானூறு கோடி ரூபாவுக்கு மேல் செலவிட்டிருக்கிறது. இந்தியாவின் பெங்களூர் நகரத்தில் திரைப்படம் தொடங்கும் முன்பு நெடுநேரம் விளம்பரங்களை ஒளிபரப்பிய திரையரங்கத்தின் மீது நபர் ஒருவர் வழக்கு தொடர்ந்துள்ளார். பிரபல பாடகர் கே ஜி ஜேசுதாஸ் உடல்நலக்குறைவு காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாக வெளியான செய்தியை அவரது மகன் விஜய் ஜேசுதாஸ் மறுத்திருக்கிறார். டெல்லி தெற்காசிய பல்கலைக்கழகத்தில் அசைவம் சாப்பிட்ட மாணவிகளை ஏவிபி அமைப்பினர் தாக்கியதாக எஸ் எஃப் ஐ என்ற அமைப்பினர் குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார்கள். அதேபோல் சிவராத்திரி தினத்தில் விரதமிருந்த மாணவர்களுக்கு வலுக்கட்டாயமாக அசைவ உணவை எஸ் எஃப் ஐ அமைப்பினர் பரிமாறியதாக ஏவிபியினர் பரஸ்பர குற்றச்சாட்டை எழுப்புகிறார்கள். ரஷ்யாவில் நடைபெற இருக்கும் இரண்டாம் உலகப்போர் வெற்றி விழாவில் பிரதமர் நரேந்திர மோடி கலந்து கொள்ள இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்திய எல்லைக்குள் ஊடுருவ முயன்ற பாகிஸ்தான் நபரை எல்லை பாதுகாப்பு படையினர் சுட்டுக் கொன்றார்கள். Tamil Nadu, கேரளா மற்றும் கர்நாடக மாநிலங்களில் ஒருங்கிணைந்த பிணந்தின்னி கழுகுகள் கணக்கெடுப்பு பணிகள் இன்றும் நாளையும் நடைபெறுகிறது. பிரியாக்ராஜில் பிரமாண்டமாக நடைபெற்று வந்த மகா கும்பமேளா நிறைவடைந்து விட்டது. நாற்பத்தி நான்கு நாட்களில் அறுபத்தி ஐந்து கோடி பேர் புனித நீராடியிருக்கிறார்கள். கர்நாடகத்தில் குழந்தைகளை தேரிலிருந்து கீழே தூக்கி வீசும் வினோத நேர்த்திக்கடன் வழிபாட்டு முறைக்கு தடை செய்வதற்கான கோரிக்கை வலுத்து வருகிறது. சீமானுக்கு எதிரான பாலியல் வழக்கில் நடிகை விஜயலட்சுமியிடம் ஏழு மணி நேரம் போலீசார் விசாரணை நடத்தியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. கடந்த இருபது ஆண்டுகளில் இல்லாத அளவில் தங்கத்தின் இறக்குமதி இந்தியாவில் குறைந்துள்ளது. சென்னையில் ஆபணத்தங்கத்தின் விலை சவரனுக்கு முன்னூற்றி இருபது ரூபாய் குறைந்து அறுபத்தி நாலாயிரத்தி எண்பது ரூபாவுக்கு விற்பனையாகிறது. ஒரு கிராம் தங்கம் விலை நாற்பது ரூபாய் குறைந்து எண்ணாயிரத்தி பத்து ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. உலகச் செய்திகளில் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுக்கு எதிராக விரைவில் இருபத்தி ஐந்து சதவீத வரியை விதிக்கப் போவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார். தங்களின் கனிம வளங்களை தோண்டி எடுக்கும் உரிமையை அமெரிக்காவுக்கு அளிக்க வகை செய்யும் பொருளாதார ஒப்பந்த வரவு தயார்நிலையில் இருப்பதாக உக்ரைன் அதிபர் விளாடிமிர் செலன்ஸ்கி நேற்று தெரிவித்திருக்கிறார்.
அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் நேட்டோ கூட்டணியில் சேர்வதை உக்ரைன் மறந்துவிடலாம் என்று மீண்டும் கூறியிருக்கிறார். இஸ்ரேலிலிருந்து கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் ஏழாம் தேதி கடத்தி செல்லப்பட்ட மேலும் நான்கு பிணைக்கைதிகளின் சடலங்களை இன்று திரும்ப ஒப்படைக்க இருப்பதாக ஹமாஸ் அமைப்பினர் அறிவித்திருக்கிறார்கள். காசாவில் அதிக குளிரான காலநிலை நிலவுவதனால் அங்கு பிறக்கும் குழந்தைகள் உயிரிழந்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனால் ஆறு குழந்தைகள் இதுவரை உயிரிழந்துள்ளன. இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தனியாகுடன் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மது அருந்துவதை போன்று செய்யறிவு ஏஐ தொழில்நுட்ப வீடியோ இணையத்தில் பலரால் பகிரப்பட்டு வருகிறது. காசாவை அமெரிக்கா கைப்பற்ற உள்ளதாக அறிவிக்கப்பட்டதை தொடர்ந்து எதிர்காலத்தில் அமெரிக்க கட்டுப்பாட்டில் காசா எப்படி இருக்கும் என்பதை போன்ற சித்தரிக்கப்பட்ட செய்யறிவு வீடியோவை அதிபர் ட்ரம்ப் பகிர்ந்து வருகிறார். கத்தோலிக்க தலைமை மதகுரு போப் மறைவுக்கு பின் உலகத்துக்கு பேரழிவு என்று சுமார் நானூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பே கணிக்கப்பட்டுள்ளது. அது தொடர்பான விடயங்களை எமது பிரதான செய்தி அறிக்கையில் நேயர்கள் கேட்கலாம். போப் பிரான்சிஸ் உடல்நலம் சற்று மேம்பட்டு வருவதாக வத்திக்கான் தெரிவித்திருக்கிறது. கராச்சியில் மின் மற்றும் நீர் பற்றாக்குறையால் நூற்றி தொன்னூறு போராட்டங்கள் அங்கு நடத்தப்பட்டிருக்கிறது. தன்னாட்சி பெற்ற சேர்பிய குடியரசின் அதிபர் மிலோராட்டுக்கு ஒரு ஆண்டு சிறை தண்டனை விதித்து பொஸ்னியா நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. தென்கொரியாவின் குவாஞ்சு நகரில் காவல்துறை அதிகாரியை தாக்கிய ஐம்பத்தி ஐந்து வயது நம்பி ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார். ஜப்பானிய தலைநகரான டோக்கியோவில் பெண்ணொருவர் ஹோட்டலில் கத்தியால் குத்தப்பட்டுள்ளார். அது தொடர்பில் முப்பத்தி ஐந்து வயது சீனர் ஒருவர் அங்கு கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஆப்கானிஸ்தானில் நிலவி வரும் கடும் பனிப்பொழிவால் முப்பத்தி ஆறு பேர் பலியானதாக அந்த நாட்டு அரசு தெரிவித்திருக்கிறது. சூடானில் ஏற்பட்ட ராணுவ விமான விபத்தில் நாற்பத்தி ஆறு பேர் அங்கு பலியாகியுள்ளார்கள். தாய்லாந்தில் பேருந்து கவிழ்ந்த விபத்தில் பதினெட்டு பேர் பரிதாபமாக உயிரிழந்தார்கள். வடகொரியாவில் சர்வதேச சுற்றுலா பயணிகள் வருகை நிறுத்தி வைக்கப்பட்ட நிலையில் அந்த நாட்டு அரசு மீண்டும் அதற்கான அனுமதியை வழங்கியிருக்கிறது. ரீல்ஸ் எனப்படும் குறுகிய காணொளிகளுக்கென்று தனிச்செயலியை அறிமுகம் செய்ய இன்ஸ்டாகிராம் திட்டமிட்டு வருகிறது. விளையாட்டுச் செய்திகளில் சர்வதேச கிரிக்கெட் சபையின் சாம்பியன் கிண்ண கிரிக்கெட் தொடரின் எட்டாவது போட்டியில் இங்கிலாந்து அணியிடம் ஆப்கானிஸ்தான் அணி எட்டு ஓட்டங்களால் வெற்றி பெற்றிருக்கிறது. சாம்பியன் டிராபியில் ஆப்கானிஸ்தான் தொடக்க வீரர் இப்ராஹிம் சத்மான் சதமடித்து அசத்தியிருக்கிறார். உலகக்கோப்பை சாம்பியன் டிராபியில் சதமடித்த முதல் ஆப்கான் வீரர் என்ற சாதனையை அவர் படைத்திருக்கிறார். பாகிஸ்தான் அணியின் இடைக்கால பயிற்சியாளர் தோல்விக்கு காரணம் இரண்டு வீரர்கள் காயத்தினால் வெளியேறியது என்று தெரிவித்திருக்கிறார். துபாய் டென்னிஸ் சாம்பியன்ஷிப்பில் போட்டித் தரவரிசையில் முதலிடத்தில் இருக்கும் ரஷ்யாவின் டேனியல் மெட்வெடேவ் முதல் சுற்றில் வெற்றி பெற்றிருக்கிறார். மலேசியாவின் சபாவில் அமைந்துள்ள மவுண்ட் கினபலு மலையை வெற்றிகரமாக ஏறி முடித்த எழுபது வயது பிரிட்டிஷ் நபர் இறந்து போனார். சம்பவம் நேற்று முன்தினம் நடந்திருக்கிறது. நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள்: ஒரு யூரோ இலங்கை பிரமதியில் முன்னூற்றி ஒன்பது ரூபாய் முப்பது சதம், இந்திய பிரமதியில் தொன்னூற்றி ஒரு ரூபாய் முப்பது சதம். ஒரு யூஎஸ் டாலர் இலங்கை பிரமதியில் இருநூற்றி தொன்னூற்றி ஐந்து ரூபாய் நாற்பத்தி ஐந்து சதம், இந்திய பிரமதியில் எழுபத்தி ஏழு ரூபாய் இருபத்தி ஒரு சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பிரமதியில் முன்னூற்றி இருபத்தி ஒன்பது ரூபாய் நாற்பத்தி ஐந்து சதம், இந்திய பிரமதியில் தொன்னூற்றி ஏழு ரூபாய் இருபத்தி ஐந்து சதம். ஒரு ஐக்கியராட்சிய பவுண்ட் இலங்கை பிரமதியில் முன்னூற்றி எழுபத்தி நாலு ரூபாய், இந்திய பிரமதியில் நூற்றி பத்து ரூபாய் நாற்பது சதம். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பிரமதியில் இருநூற்றி ஐந்து ரூபாய் எண்பத்தி ஏழு சதம், இந்திய பிரமதியில் அறுபது ரூபாய் எழுபத்தி ஏழு சதம். கேட்டது TRT Tamil ஒலியின் காலையொலிருப்பான வணக்கம் தமிழொலியில் இடம்பெற்ற TRT Tamil ஒலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்கியுள்ளார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் கார்ஷுலா கோணேசில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். உங்கள் செய்தி கேட்கும் ஆர்வத்துக்கு நன்றி நேயர்களே.